பையா, பயிர் நடுறதுக்கு எதுவும் கூலி ஆள் இருக்குதா?
தமிழ் ஆளா நீயும்?
தமிழன் தான் பையா.
உனக்கு வடநாட்டு ஆளு ஓணுமா, தமிழ் ஆளு ஓணுமா?
ஓ, வேணுமான்னு கேட்டீங்களா?
ஆ, ஓணுமான் ஓணுமான்னு.
பையா, நம்மளுக்கு தமிழ் ஆளுக்கு தான் வேணும் பையா.
உனக்கு தமிழ் ஆளுக்கு தானே வேணும். கொடு கொடு. ஓ சிம்ரனோ.
சிம்ரனா?
கொட்டாம்பட்டியிலே பயிர் நட ஆள் தேவை, வருவீங்களோ? ஓகே, போன வைங்கோ. வரலைன்னா போன வைங்கோ.
பையா, என்னாச்சு?
சிம்ரன் கீழே குளத்துப்பட்டிக்கு பயிர் நட போறாங்களாம்.
வேற யாரும் இருக்காங்களா பையா?
வேற ஆளுன்னா பொறு, வேற ஆளுட்டே கேட்கிறேன். ஹலோ நமிதா, பயிர் நட ஆளு கிடைக்குமா? சரி வை, மெஜாரிட்டி ஏறிச்சாட்டுக்குது.
பையா, நமிதாவா? என்னாச்சு என்னாச்சு?
நமிதா அவங்க ஆளுங்கெல்லாம் மணப்பாறை குளத்துப்பட்டிக்கு அவங்க தெரு ஆளுங்களோட முறுக்கு சுட போறாங்களாம்.
அப்ப அவங்களும் ஆகாதா?
அடுத்து ஹலோ குஷ்பு, கொட்டாம்பட்டிக்கு பயிர் நட வருவீங்களா? வராட்டி சரி விடுங்க.
புஷ்புவும் வரலையா?
குஷ்பு கடுக்கநாயக்கன்பட்டி கள்ளக்காட்டுக்கு களை வெட்ட போகுதாம், அதுவும் வராதாம்.
பையா, பயிர்லாம் புடுங்கி போட்டு காயுது பையா, வேற யாராச்சும் ரெடி பண்ணுங்க பையா.
ஐயோ, தமிழ் ஆளுங்களே பார்த்தா பாவமா வேலை இருக்குது. ராஸ்மிகா மந்தனா, பயிர் நட ஆளு கிடைக்குமா? ஓஹோ.
பையா, என்னாச்சு பையா?
ராஷ்மிகா திருச்சிராப்பட்டியிலே பயிர் நாட்டிக்கிட்டு இருக்காங்க, வர்றேன்னு தான் சொல்றாங்க. ஆனா
என்னாச்சு பையா, சொல்லுங்க.
100 நாள் வேலை காசை விட கூட கேட்குறாங்க, ப்ளஸ் டீ வடையும் வேற வேணுமா? ஓகேவா?
டீ வடைக்கு நான் எங்க போகுது, அதெல்லாம் வாங்கி தர முடியாது.
டீ வடை செட் ஆகாதா? ராஷ்மிகா டீ வடை வாங்கி தர முடியாதுங்கிறாங்க, ஓகேவா? ஓஹோ.
என்ன ஓகேன்னு சொல்லிட்டாங்களா பையா?
டீ வடை வாங்கி தர வக்கில்லாதவனுக்கெல்லாம் பயிர் நாடு வரமாட்டேன், அவன் வாயில வண்டி மாடு ஏற அவனை மாட்டை கட்டி மேய்க்க சொல்லு அப்படின்னு சொன்னாங்க பையா. எல்லாம் இந்த குளத்து வேலை வரப்போக பயிர் நட ஆள் ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு பையா, பார்த்துக்கோ எப்படின்னு.
ஐயா, அந்த சமந்தா வேணா பயிரண்டா கூப்பிடுறீங்களா?
அது டீ வடை இல்லாமல் வெத்தலை பாக்கெல்லாம் வேற வாங்கி தர சொல்லு, ஓகேவா?
எது வெத்தலை பாக்கா?